தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நான் அன்பாக கேட்டுக்கொள்வது, நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் நன்கு அறிவீர்கள். 45 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த மனநிலையில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உணர்ந்து பார்த்தால் எனக்கு நன்றி உள்ளவராக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உணரவில்லை என்று சொன்னால் இன்னும் அறியாமல் இருக்கிறது தான் அர்த்தம். 40 ஆண்டுகள் அப்பவே நான் எல்லாரையும் தேவேந்திரகுல வேளாளர் தான் அழைச்சேன். அது 40 வருஷம் கழிச்சு திரு நரேந்திர மோடி பிரதமர் அவர்களால் நமக்கு வழங்கப்பட்டது தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை. இதே 40 வருஷம் முன்னால் நான் கேட்டேன், நான் எஸ்சியே கிடையாது அப்பயே நான் சொன்னேன். அப்ப நீங்க அதுக்கு பதிலே சொல்லலை. இப்பவும் நான் சொல்றேன், நான் நரேந்திரன், நீங்க தேவேந்திரன் என்று சொன்னாரோ அவரும் நம் சமுதாய சகோதரர் போன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மோடி அவர்களால் மட்டும்தான் பட்டியல் வெளியேற்றம் தர முடியும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் உணர வேண்டும். பட்ட கஷ்டங்களெல்லாம் நீங்கள் அறிவீங்களோ அறிய மாட்டீங்களோ, பெரியவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. என்னுடைய பயணம், என்னுடைய பணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் எல்லா ஜாதி சமுதாய மக்களும் நம்மளை ஏற்றுக்கொண்டார்கள், நாமும் அவர்களை ஏற்றுக்கொண்டோம்.